ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளிலே வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் என்ற இந்த சத்தியவசன காலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் என்னோடு பேசணும், இந்த நாளிலே நான் அதற்காக காத்திருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் முன்பதாக வந்து நீங்கள் பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே இந்த நாளிலே அவருடைய வார்த்தை கூடாக உங்களை போஷித்து உங்களை நடத்துவாராக. இந்த நாளிலே நாங்கள் வேதத்திலிருந்து ஒரு பகுதியை நாங்கள் எடுத்து வாசிப்போம். அது சங்கீத புத்தகம் முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் எட்டாவது வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இந்த காலை நேரத்தில் எங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற நான்கு காரியம் இந்த வசனத்தில் இருக்கிறது. அந்த நான்கு காரியத்தையும் இன்றைக்கு நாங்கள் தியானிப்போம். இன்றைக்கு நாங்கள் அதை ஆண்டுடைய ஆலோசனையாக நாங்கள் இந்த நாளிலே பெற்றுக்கொள்வோம். நான் உனக்கு போதித்து என்று சொல்லி நம்மை இந்த நாளிலே ஒரு புதிய நாளுக்குள்ளே எங்களை நடத்துகிற ஆண்டவர் எங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், இன்றைக்கு நான் தான் உன்னோடு கூட இருந்து முதல் காரியமாக நான் உனக்கு போதிப்பேன் என்று சொல்லி சொல்கிறாரு. நான் உனக்கு போதிப்பேன் என்று சொன்னால் கற்றுக் கொடுப்பேன், நான் உனக்கு தேவையான காரியத்தை நான் உனக்கு கற்றுத்தரப் போகிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்படின்னால் இந்த காலை பொழுதிலே நாங்கள் எல்லாருமே அவரிடத்தில் கற்றுக்கொள்ளுகிற மாணவ மாணவிகளாக இல்லாட்டி கற்றுக்கொள்பவர்களாக நாங்கள் செயல்படுவோம் என்று சொன்னால் அவர் எங்களுக்கு போதிக்கிறவராய் இருக்கிறார். அருமையானவர்களை, கற்றுக்கொள்ளுகிறவர்கள் எப்படியாக இருப்பார்கள்? எனக்கு போதிக்கிறவர் ஒருவர் இருக்கிறார், அவர் எனக்கு எப்படி போதிக்கிறாரோ நான் இந்த நாளிலே அதை கற்றுக்கொண்டு அதன்படி நான் வாழுவேன் என்று சொல்கிற ஒரு இலக்கோடு தான் கற்றுக்கொள்கிறவர்கள் காத்திருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே போல ரெண்டாவது காரியமாக அவர் கூறுகிறாரு, நான் காட்டுவேன் என்று சொல்லி, நான் உனக்கு போதித்து வழியை காட்டுவேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறாரு. அப்படின்னு சொன்னால் அது என்ன அர்த்தம்? நாங்கள் நடக்க வேண்டிய வழியை அவர் அருமையாக எங்களுக்கு காண்பிக்கிறவராய் இருக்கிறாரு. எங்களுக்கு நிறைய நேரங்களில் இந்த நாளிலே ஒரு புதிய நாள் எங்களுக்கு வந்திருக்கிறது. எப்படியாக நான் வாழ்கிறது, எந்த வழியில் நான் கடந்து போகிறது, அல்லாட்டி எந்த வழி எனக்கு சரியானதாக இருக்கும் என்று சொல்கிற ஒரு தடுமாற்றம் நிறைய நேரங்களில் இந்த நாளில் நமக்கு வரக்கூடும். ஒருவேளை படிக்கிறவர்களாக இருக்கலாம், வேலைக்கு போகிறவர்களாக இருக்கலாம், அல்லாட்டி குடும்பத்தில் ஒரு பெரிதான பொறுப்பு உள்ளவர்களாக இருக்கலாம், அல்லாட்டி வேலை ஸ்தலத்தில் ஒரு பொறுப்புள்ள, அல்லாட்டி எங்களுக்கு கீழே இருக்கிற ஒரு சிலரை நம்ம நடத்துகிறவங்களாக இருக்கலாம்.
எங்களுக்கு எது வழின்னு சொல்லி தெரியாத ஒரு சூழ்நிலையில் இந்த நாளில் இருக்கு. அல்லாட்டி ஏதோ ஒரு பிரச்சனையில் நாங்கள் ஒரு சிக்கப்பட்ட ஒரு நிலையில் இருக்கலாம். இந்த காலை பொழுதிலே நமக்கு வழி காட்டுகிற ஆண்டவர் நம்மளோடு கூட இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு இந்த நாளை நாங்கள் ஆரம்பிப்போமா? ஒன்று போதிக்கிறார், அவர் வழி காட்டுகிறார். அடுத்த காரியம், என்மேல் அவர் கண் வைக்கிறார். என்மேல் கண் வைக்கிறார். இந்த உலகத்தில் நிறைய நேரங்களில் எங்களை பார்த்து கொண்டே இருக்கிறவர்கள் கூட கண் சாடையாய் போகக்கூடிய காலங்கள் உண்டு. பெற்றோருடைய கண்காணிப்புக்குள்ளே நம்ம ஒரு நாளில் ஒரு சில மணித்தியாலங்கள் நாங்கள் இருக்கலாம். பெரியவருடைய கண் பார்வையில், அல்லாட்டி எஜமான்களுடைய கண்களின் பார்வையில், அல்லாட்டி எங்களை கவனிக்கிறவங்களை, எங்களை விசாரிக்கிறவங்களுடைய பார்வையில் நாங்கள் ஒருவேளை ஒரு சில மணித்தியாலங்கள் மட்டும் நாங்கள் அவர்களுடைய பார்வைக்குட்பட்டவர்களாக நாங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த நாள் முழுவதுமே எங்கள் மேல் கண் வைக்கிற ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறார் என்பது இந்த நாளில் இந்த காலை பொழுதிலே எங்களுக்கு உறுதிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் எங்கே போனாலும் இந்த நாளிலே உங்கள் ஒவ்வொரு மேலும் அவர் கண் வைத்து பார்க்கிறவராய் இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் எதை செய்கிறீங்களோ அதை ஆண்டவர் காண்கிறவராய் இருக்கிறார். ஏதாவது ஒரு தவறு நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது கூட நம்மை பார்த்து சொல்கிறார், மகனே மகளே, இந்த காரியம் தவறு, இதில் நீ செய்யக்கூடாது என்று சொல்லி. ஒருவேளை தடுமாற நேரங்களில் எங்கள் மேலே கண் வைக்கிற ஆண்டவர் அதிலிருந்து எங்களை காப்பாற்றுகிறவராய் இருக்கிறார். ஒருவேளை எங்களுக்கு ஆபத்து உண்டு வரப்போகுது என்று சொல்லி சொல்லுவோம்னு சொன்னால், இந்த உலகத்தில் நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால் சிசிடி கேமரா இருக்கிறது. நான் எங்கே போனாலும் எந்த இடத்துலையும் அநேகமான இடங்கள் இருக்கிறது. ஒருவேளை அதை வைத்து என்னென்ன நடக்குன்னு சொல்லி பார்த்து கொள்ளலாம். ஆனால் அதை விட மேலாக இந்த உலகத்தையும் அண்ட சராசரத்தையும் படைத்த ஆண்டவர் எங்கள் மேலே கண் வைத்து கொண்டே இருப்பார்னு சொன்னால் நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னை எல்லா எல்லா இக்கட்டுகளுக்கும் என்னை விலக்கி என்னை காக்கிறவராய் இருக்கிறார். நான்காவது காரியம், இறுதி காரியம் என்ன சொல்லுகிறாரு? ஆலோசனை கொடுப்பேன் என்று சொல்லி. உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை கொடுப்பேன் என்று சொல்லி. எவ்வளவு நல்ல ஆண்டவர் தெரியுமா? நம்முடைய ஆண்டவருடைய ஒரு பேரில் அந்த நாமத்துடைய ஒரு நாமம் அவர் நம்முடைய ஆலோசனை கர்த்தராய் இருக்கிறார். அவர் நமக்கு ஆலோசனை கர்த்தராய் இருக்கிறார். இந்த உலகத்தில் நான் யார்கிட்டையாவது ஆலோசனை கேட்டு போய் பெற்றுக்கொள்கிற நிறைய இடங்கள் உண்டு. ஆலோசனை கொடுக்குறவங்க உண்டு. நம்ம போய் கேட்போம்னு சொன்னால், நான் என்ன செய்யணும், நான் இந்த காரியத்தில் எப்படி நான் இந்த பிரச்சனையை முன் கொடுக்கறது, எப்படி இந்த காரியத்தில் என்னுடைய பதிலை நான் பெற்றுக்கொள்கிறது, எப்படி என்னுடைய இந்த வேதனையான சூழ்நிலையிலேருந்து நான் விடுபடுகிறது என்பதை ஒருவேளை நம்ம மற்றவங்ககிட்ட ஆலோசனை கொடுக்குறவங்ககிட்ட போயிட்டு நம்ம கேட்போம் சொல்லுவோம்னு சொன்னால் அவள் எங்களுக்கு அது கேட்ட ஆலோசனை தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளையும் அறிந்திருக்கிற ஆண்டவர் எங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், நான் உனக்கு ஆலோசனை கொடுப்பேன் என்று சொல்லி. அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த உலகத்தில் ஆலோசனை கொடுக்கிறவங்களை நம்ம தேடி போக வேண்டியிருக்குது. ஆனால் யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலை, எனக்கு தடுமாறுகிற ஒரு சூழ்நிலை, தவிக்கிற ஒரு சூழ்நிலை, ஒருவேளை வேதனைப்படுகிற ஒரு சூழ்நிலை, இந்த நேரத்தில் நான் என்ன செய்வேன் என்று சொல்லி தத்தளிக்கிற ஒரு சூழ்நிலையில் நம்மளை பார்த்து சொல்கிறாரு, நான் உனக்கு ஆலோசனை கொடுப்பேன் என்று சொல்லி. அவன் இந்த நாலு காரியம் எங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இந்த காலை பொழுதிலே எங்களுக்கு போதிக்கிற ஆண்டோடைய கையில் நாங்கள் இருக்கிறோம் என்ற விசுவாசத்தை கர்த்தர் எங்களுக்கு தர வேணும் என்று சொல்லி அவருடைய சமூகத்தில் நாங்கள் அவரை நோக்கி நாங்கள் பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். வழியை நம்ம காட்டுகிறவராய் இருக்கார். அதைரியப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு அவர் வழியாக வந்தவர், அவர் எங்களுக்கு இதில் தான் நடவுங்கள் என்று சொல்லி எங்களுக்கு வழியை இந்த நாளிலே காண்பிக்கிறவராய் இருக்கா. அந்த வழியில தோல்வி இல்லை, அந்த வழியில் குழப்பம் இல்லை, அந்த வழியில் வேதனை இல்லை, அந்த வழியில் தடுமாற்றங்கள் இல்லை. அவர் அருமையான அந்த வழியை எங்களுக்கு காட்டுகிறவராய் இருக்கிறார். என் மேல் கண் வைக்கிறவராய் இருக்கிறார். யார் என்ன பார்க்கிறாங்களோ இல்லையோ, அவர் என் மேல் எல்லா காரியத்திலிருந்து என்னை விடுவித்து பாதுகாத்து என் மேல் கண் வைத்து கொண்டே இருக்கிறவராய் இருக்கிறார். நமக்கு ஆலோசனை தந்து கொண்டே இருக்கிறார். நமக்கு ஆலோசனை அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நமக்கு ஆலோசனை என்று சொன்னால் நாங்கள் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டுடைய பாதத்தில் இந்த கால வேளையிலே அவருடைய வார்த்தையை நாங்கள் வாசிக்கிற வேளை, ஒருவேளை இந்த தியானத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கு ஆண்டவர் ஒரு ஆலோசனை கொடுத்து கொண்டே இருக்கிறாரு. நான் உனக்கு ஆலோசனை கொடுப்பேன். இந்த நாளிலே உங்களுடைய எல்லா குழப்பங்கள் மத்தியிலும், எல்லா குடும்ப, உங்களுடைய தொழில், உங்களை என்னென்ன காரியங்கள்லாம் இன்றைக்கி தடுமாற்றமான சூழ்நிலையில் நீங்கள் தத்தளிக்கிற மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறீங்களோ, இந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் உங்களை விடுவித்து காத்துக்கொள்ள இன்றைக்கும் இயேசப்பா நல்லவராய் இருக்கிறார். ஆகவே நீங்கள் எப்பொழுதுமே இந்த வசனத்தை நீங்கள் ஒரு க மனப்பாடம் செய்தாவது, உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் வைத்திருந்தாவது, நீங்கள் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் நீங்கள் அதை அறிக்கை பண்ணி நீங்கள் உங்களுடைய காரியங்களை செய்ய நீங்கள் முன் வருவீங்கன்னு சொன்னால், இல்லாட்டி அதுக்கு முகம் கொடுப்பீங்கன்னு சொன்னால், கர்த்தர் உங்களோடு இருக்கிறவராய் இருக்கிறார். இந்த ஆண்டவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிற ஆண்டவர் தொடர்ந்தும் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் அவனை உங்களுக்கு போதித்து உங்களுக்கு ஒரு வழியை காட்டி சரியான வழியை உங்கள் மேல் கண்ணை வைத்து உங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பார் என்ற நிச்சயத்தோடு உங்களுக்காக நான் இந்த வழியிலே ஜெபிக்க போகிறேன். சர்வ வல்லமுள்ள நல்ல பிதாவே, இந்த நாளிலே நீர் எங்கள் மத்தியிலே இடைப்பட போகிட்ட இந்த வசனத்துக்காக நன்றி. உம்முடைய சத்திய வசனம் எங்களை தொடுகிறதுக்காக நன்றி. இந்த நாளில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மத்தியிலையும் கர்த்தர் இடைப்பட்டு ஆண்டவர் இந்த நாளிலே அவங்க அவங்களுக்கேற்ற காரியத்தை இந்த வசனத்துக்கூடாக நீர் போதித்து, நீர் கண் வைத்து, நீர் ஆலோசனை கொடுத்து, நீர் ஆண்டவர் வழிகாட்டி அவர்களை உம்முடைய பாதையிலே நடத்துங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.